ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம், ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ரெண்டாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி, ராஜ சமூகத்தில் நின்று அவருக்கு பணிவிடை செய்யவும்
ம் ம் ராஜ சமூகத்தில் நின்று அவருக்கு பணிவிடை செய்யவும்.
அவருக்கு பணிவிடை செய்யவும் ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு அனல் உண்டாகும்படி உம்முடைய மடியிலே படுத்துக் கொள்ளவும் கன்னியாகிய ஒரு சிறு பெண்ணை ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்கு தேடுவோம் என்று சொல்லி.
ம் ம் முதல்ல ராஜ சமூகத்தில் அனல் உண்டாக்கணும்னா முதல்ல நீ ராஜ சமூகத்தில் நிற்கணும், தேவனுக்கு முன்பாக நிற்கணும். ராஜ சமூகத்தில் நின்று அங்கேயே நிற்கிற ஒரு ஆளு, வந்து வந்து போற ஆளால அனல் உண்டாக்க முடியாது. பத்சேபாள் வந்து போறவங்க, புரியுதா? ஆலயத்துக்கு வந்து போறவங்களால என்ன பண்ண முடியாது? அனல் உண்டாக்க முடியாது. கர்த்தர் சமூகத்தில் நிற்கிற ஒரு மனுஷனால் தான் அனல் உண்டாக்க முடியும். இன்னைக்கு எத்தனை பேர் கர்த்தர் சமூகத்தில் நிற்கிறவங்க? எத்தனை பேர் நம்ம கர்த்தர் சமூகத்தில் நிற்கிறோம்? நான் தான் சொல்வேன், எழுப்புதலுக்காக தமிழ்நாடு முழுக்க ஜெபம் பண்ணப்படுது, எந்த குற்றமும் கிடையாது. நம்ம ஆசைப்படுறோம். ஒரு குரூப் சொல்லுது எழுப்புதல் இருக்குது, இல்லை அதெல்லாம் இல்லை, பைபிளில் இல்லை, நீ என்ன வேணா சொல்லிட்டு போ. நாங்கள் ஆசைப்படுறோம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்கும் போதே கர்த்தர் பரிதவிக்க பரிதவிச்சாரு. நூற்றி நாற்பது கோடி உள்ள இந்தியா அப்படிலாம் ஈஸியாக விட்டுற முடியாது. நாம் கண்டிப்பாக ஜெபம் பண்ணி தான் ஆகணும். போகும்போது ஒரு பெரிய கூட்டத்தை கொண்டு போய் தான் பரலோகத்தில் சேர்க்கணும். இப்போ இருக்கிற கூட்டம் பத்தாது. நாம் ஆசைப்படணும், ஆண்டவரே இந்த மூவாயிரம் ஐயாயிரம்லாம் பத்தாது, முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் கூட்டம் வரணும். கூட்டம் நம்ம சபைக்கு வரதில்லை, எழுப்புதல் ரட்சிக்கப்படணும். எங்கள் சபைக்கு கொடுங்க நாங்கள் கேட்கல, அப்படியே பல்க் பல்காக இந்தியாவில் ஒரு எழுப்புதல் வரணும். முப்பதாயிரம் ஐம்பதாயிரமா வரணும். அப்படி கொண்டு போய் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கணும். ஆனால் யாரால சேர்க்க முடியும் தெரியுமா? முதல்ல அவன் ராஜ சமூகத்தில் நிற்கிறவங்களா இருக்கணும். இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, எழுப்புதல் கூட்டம்னு சொன்ன உடனே ஜபம்னு உடனே உடனே கிளம்பி போயிடுது. ஆனால் இது தேவ சமூகத்தில் நிற்கிதா? பெருமை. அண்ணன் கூப்பிட்டுருக்காங்க, எங்க எழு இந்த மாதிரி எழுப்புதல் கூட்டமாமா ஜபம் வச்சுருக்காங்க, சரி அங்கே போயிட்டு வந்தோம். அப்புறம் எப்படி இருந்துச்சு ஜபம், எப்படி இருந்துச்சு? ஐயோ சாமா கூட்டங்க. ஏய் எவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு கேட்டோமா, ஜபம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டோமா? முதல்ல கேள்வியை புரிஞ்சுக்க. ஜபம் எப்படி இருந்துச்சு? ஸ்ரீலங்காலத்தில் ஆள் வந்திருக்குங்க. டேய் நான் கேள்வி புரியுதாடா? ஜபம் எப்படி இருந்துச்சு? என்ன இப்படி சொல்லிட்டீங்க? முடியும் போது ஒரு சாப்பாடு போட்டாங்க பாருங்க. என்னடா சொல்ல வரீங்க? டேய் எழுப்புதலுக்கு போனீங்களே, ஜபம் எப்படி இருந்துச்சு? அந்த மனுஷன் உண்மையிலேயே அவ்வளோ செலவு பண்ணி கூட்டம் நடத்துகிறாப்புல. அவரெல்லாம் குறையே சொல்ல முடியாது, அவ்வளோ செலவு பண்ணி கூட்டம் நடத்துகிறாரு. அதில் ஒரு சிலர் வர ஆசைப்படுறவங்களுக்கு ஒன் வே பணம் போட்டுலாம் கூப்பிட்டு அவர் கூட்டம் நடத்தியிருக்கிறார். பாவம், அவர் வேலையை அவர் கரெக்டாக செஞ்சிட்டார். போனவன் என்ன பண்ண போயிட்டு ஒருத்தர் எனக்கு அனுப்புகிறார், அண்ணன் கூட்டம் நடத்துகிறாங்க, நாங்கள் எல்லாரும் கூடி ஜெபிக்கிறோம் அப்படின்னு ஒரு செல்ஃபி. எல்லாம் கையை வைத்து ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு? செல்ஃபி. நான் திருப்பி கீழே அமுச்சு விட்டேன், அந்த கூட்டத்தில் எழுப்புதல் வராதுன்னு அமுச்சு விட்டேன். உடனே இம்மிடியட்டாக அடுத்த செகண்டு ஃபோன், நீ எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் பேசுவேன் நெகட்டிவாக, உனக்கு வந்து ஒரு பெரிய விஷனே கிடையாது. நான் என்ன பார், நான் எழுப்புதல் வராதுன்னு சொன்னது காரணமே நீ தான். அத்தனை பேர் அங்கே ஊக்கமாக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீ என்ன பண்ணுற? செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கிற. உன் அந்த அதில் இருக்கிற கருப்பு ஆடே நீ தான். எழுப்புதலுக்கு முதல்ல ஒன்னஸ் வேணும். எல்லாரும் ஜெபிக்கிற ஒரு ஒன்னஸ் வேணும். இவன் போய் அங்கே நின்று என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? செல்ஃபி எடுக்கிற ஒரு குரூப்பு, அண்ணனை பார்க்குற ஒரு குரூப்பு, அவரு கூட ஃபோட்டோ எடுக்கிற இன்னொரு குரூப்பு, இதை பெருமையாக பேசுகிற ஒரு குரூப்பு. நாங்கள்லாம் போயிட்டு வந்தோம், ஃபோட்டோலாம் எடுத்தோம். இந்த குரூப்பை வச்சுட்டு எப்படி வரும்? போகிறவன் இங்கேயே ஜெபம் பண்ண ஆரம்பிக்கணும். ஆண்டவரே நான் போகிறேன், அந்த கூட்டத்தில் என்னால் ஒரு பெரிய எழுப்புதல் வரணும், நாங்கள் திரும்பி வரும்போது எழுப்புதல் ஆவியை பெற்றுக்கிட்டு வரணும் ஜெபம் பண்ணிட்டுல போனோம். இது யாரால முடியும் தெரியுமா? அந்த விஷனோட தேவ சமூகத்தில் நிற்கிறவனால மட்டும்தான் அது முடியும், வேற யாராலையும் முடியாது. எப்பயோ கூப்பிட்ட உடனே அந்த நேரத்தில் ஒரு ஆவி வரும். சில நேரத்தில் பார்த்துருக்கீங்களா? அப்படி கொட்டை அடிக்கும்போது நம்மால் கைத்தட்டி நல்லா பட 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 படன்னு வரும். அந்த கொட்டை நிறுத்தின உடனே ஸ்டாப் ஆயிரும் பாருங்க. இதுக்கு பேர் பரிசுத்தாவியில் கொட்டாவி. இதுக்கு அடிச்சா தான் வரும், மற்றபடி நின்றோம். ஆனால் உண்மையிலே பரிசுத்தாவியில் நிரம்புறவர் இருக்கிறான்ல, அவன் அடித்தாலும் அடிக்காவிட்டாலும் அதெல்லாம் அவனுக்கு தேவையான மியூசிக்கே தேவைப்படாது அவனுக்கு. அவன் கண்ணில் தண்ணி தானாக வந்துக்கிட்டே இருக்கும். தாரா தாரையாக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆண்டவரே என் சபையில் ஒரு எழுப்புதலை கொடுங்க, என் சபையில் ஒரு மாற்றத்தை கொடுங்க. அவன் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பான். இவனுக்கு மியூசிக்கும் தேவைப்படாது, எதுவும் தேவைப்படாது. Standing in the God's presence, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் பத்சேபாள் யாரு? வந்து வந்து போற கூட்டம். இந்த வந்து வந்து போறவங்களால எழுப்புதல் வராது. கர்த்தர் சமூகத்தில் நிற்கணும். எனக்கு ஒரு விஷன் கொடுத்தீங்க ஆண்டவரே, அந்த விஷனில் கடைசி வரைக்கும் நான் நிற்பேன், அந்த விஷனை நான் கடைசி வரைக்கும் ஓடுவேன். அவனைத்தான் கர்த்தர் எடுத்து பயன்படுத்த முடியும். பாருங்க, நமக்கு எல்லாருக்கும் நம்ம காலத்தில் நமக்கு ஒரு ரோல் மாடல் யாருன்னு கேட்டிங்கன்னா பில்லி கிரகாம் ஐயா. நம் நம் தலைமுறையில் இருந்ததான ஒரு நல்ல தேவ ஊழியர் சாட்சியாக சொல்லலாம். அவருடைய ஊழியங்களில் ஒரு அற்புதமே கிடையாது, மிராக்கிள்ஸே கிடையாது. பில்லி கிரகாம் ஐயா என்ன கிடையாது? மிராக்கிள்ஸ் கிடையாது. ஆனால் மினிமம் ஒரு லட்சம், ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சம் பேர் ஜனங்க வந்தாங்க. கொத்து கொத்தா ரட்சிக்கப்படுறாங்க, அழுகுறாங்க, ஒப்பு கொடுப்பாங்க, ஃபேமிலி ஃபேமிலி ஆண்டவர் ஏற்றுப்பாங்க. என்ன காரணம்?
அவருக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை. அவருக்கு ஒரு விஷன், நான் சுவிசேஷம் சொல்லணும், ஆத்துமாதாயம் பண்ணணும், அதில் வரம் கிரியை செய்து செய்யல, பணம் வருது போது, என் குடும்பத்தில் பிரச்சனை, எதை பற்றியும் அவருக்கு கவலையே கிடையாது. என்னுடைய ஒரே நோக்கம், எனக்கு கொடுக்கப்பட்ட விஷனில் நான் முடிவு பரியந்தம் நிற்பேன். அதுதான் அவ்வளோ பெரிய எழுப்புதலுக்கு காரணம். இன்றைக்கி நாம் எழுப்புதல்னு வரும்போது நமக்கு ஒரு எழுப்புதல் வரும். கூட்டத்தை விட்டு போகும்போது நமக்கும் அணைஞ்சிரும் அனல். முதலாவதாக உனக்கு கொடுக்கப்பட்ட விஷனில் நிற்க கற்றுக்கணும் ஃபஸ்ட். ஆண்டவரே, நான் சமூகத்தில் நிற்கிறேன், நான் போக்குவரத்தாக இருக்க மாட்டேன். நான் ஆலயத்துக்கு எப்படி இருக்க மாட்டேன்? போக்குவரத்தாக இருக்க மாட்டேன். எனக்கு கொடுக்கப்பட்ட சமூகத்தில் நான் நிற்பேன். தேவ சமூகத்தில் நிற்பேன். எப்பவும் கர்த்தரை தரிசிப்பேன், கர்த்தரோடு கூட பேசுவேன். அப்படி நிற்கிறவனால தான் எழுப்புதல் வரும், எழு அனல் உண்டாக்க முடியும். ரெண்டாவது வாசிங்க, ராஜ சமூகத்தில் நின்று
அவருக்கு பணிவிடை செய்யவும் ராஜாவாகி எங்கள் ஆண்டவனுக்கு அனல் உண்டாகும்படி உம்முடைய மடியிலே படுத்துக்கொள்ளவும் கன்னியாகிய ஒரு சிறு பெண்ணை ராஜாவாகி எங்கள் ஆண்டவனுக்கு தேடுவோம் என்று சொல்லி.
ம் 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 இப்போ பாருங்க, ராஜாவுக்கு பணிவிடை செய்ய போறாங்க. ராஜாவுக்கு பணிவிடை செய்ய போறாங்க. அவரை எழுப்புதலுக்கு காரணமாக அமைய போறாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, நாலாவது வசனம் கடைசியாக வாசிங்க, நாலாவது வசனம்.
ஆனாலும் ராஜா அவளை அறியவில்லை.
ம் ஆனாலும் ராஜா அவளை அறியவில்லை. நான் இப்போ ஒரு ஊழியம் பண்ண போறேன். நான் இப்போ என்ன செய்ய போறேன்? ஒரு ஊழியம் பண்ண போறேன், அனல் உண்டாக்க போறேன், மடங்கி படுத்த யூதாவின் கோத்திரத்தை எழுப்ப போறேன். ஆனால் நான் செய்கிற ஊழியம் நான் யாருக்கு செய்கிறேனோ அவருக்கே தெரியாது, ராஜாவுக்கே தெரியாது. ஆனால் என் வேலை ராஜாவுக்கு தெரியுதா? ராஜா என்னை பாராட்டுறாரா? ராஜா எனக்கு வெகுமதி கொடுக்குறாரான்னு கிடையாது. என்னுடைய ஊழியம் என்ன தெரியுமா? நான் ராஜாவை எழுப்புவது என்னுடைய ஊழியம், அனல் உண்டாக்குவது. யோசித்து பாருங்க, இன்னைக்கு ஊழியம்னாலே என்ன? இன்னைக்கு ஊழியம்னா என்னன்னே தெரியாம ஒரு குரூப் இருக்குது. ஊழியம்னா என்ன? ஒரு ஒரு தம்பி சொன்னான், ஊழியம் என்ன தம்பி? அண்ணா நான் ஊழியம் பண்ண போறேன். என்னப்பா ஊழியம் பண்ண போறேன்? அண்ணா ஆண்டவர் எனக்கு ஒரு பாட்டு கொடுத்துருக்கிறார். சரிப்பா, அந்த பாட்டை யூடியூப்ல ஏற்ற போறேன். ஏன் ஏத்துற? ஏன் ஏத்துற? இல்லைண்ணே, அப்படி ஏத்தனா தானே ஜனங்களுக்கு என் ஊழியம் இருக்குன்னு தெரியும். உன் ஊழியம் இருக்குன்னு ஜனங்களுக்கு நீ தெரியப்படுத்தாத. நீ கர்த்தருக்கு ஊழியம் பண்ணு, உன் ஊழியம் இருக்குன்னு கர்த்தர் தெரியப்படுத்துவார். நான் சொல்றது இன்னைக்கு இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு ஊழியத்தை என்ன செய்யணும்? ப்ரொப்பகண்டா பண்ணணும், ஃபேமஸ் ஆக்கணும், நாலு பேருக்கு தெரியப்படுத்தணும். யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் நமக்கு லைக்ஸ் வரணும், நமக்கு கமெண்ட்ஸ் வரணும். இதுதான் ஊழியம்னு நினச்சிக்கிட்டு இருக்கு ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப் நினச்சிக்குது, எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, பத்து லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர், ஒரு லட்சம் பேர், ஐம்பதாயிரம் பேர், ஆ இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, இது ஊழியம் இல்லை. இதெல்லாம் ஊழியம் இல்லை. ஊழியம்னா என்னன்னா, தேவன் உனக்கு என்ன சொல்றாரோ அதை செய்வது தான் ஊழியம்.
அந்த ஊழியத்தை எவன் பார்க்குறான் பார்க்கலங்கிற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. யோவான் ஸ்நானகனுக்கு ஊழியம் என்ன தெரியுமா? யோவான் ஸ்நானகனுக்கு ஊழியம் என்ன ஊழியம்? கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுறது. எங்கே நீங்கள் இன்னைக்கு சொல்லி பாருங்க. வனாந்தரத்தை யாராவது பார்த்துருக்கீங்களா நேரில்? வனாந்தரம் பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? இது இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த எதிரில் இருக்குது உங்கள் ஊர். இதுலேயே இதையே அப்படியே ஒரு நூறு மடங்கு வச்சுக்கோங்க. ஒரு மரம் செடி கொடியெல்லாம் இருக்காது, வெறும் கடற்கரை மணல் மாதிரி இருக்கும், பாலைவனம். நடுவில் மருந்துக்கு கூட மரம் இருக்காது. அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கெபி மாதிரி இருக்கும், இல்லை ஒரு சின்ன ஒயா ஒயாசிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு பா சோலை மாதிரி ஒன்று இருக்கும். அந்த இடத்துல இருந்துக்கிட்டு அவர் அந்த பக்கம் எவனாவது வருவான். எப்போ வருவான் தெரியுமா? என்னைக்கு வருவானே தெரியாது. அந்த வழியாக எவன் வருவான், எப்போ வருவானே, எவனை பார்த்தாலும் கத்தணும், ஓய் என்ன மனம் திரும்ப பரலோகராஜ்யம். திருப்பி அவன் என்ன சொல்லுவான்? மனம் திரும்பிட்டான் ஐயா சொல்லுவானா? டேய் பைத்தியக்காரா, வனாந்தரத்தில் உட்காந்துக்கிட்டு இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற, ஜனங்க இருக்கிற இடத்துக்கு போரு. ஆண்டவர் என்ன இங்கே கத்த சொன்னார், என் வேலை இங்கே கத்துறது. ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட ஒரு நாள் நம்ம இல்லாதாலும் கேட்போம், ஆண்டவரே ஒரு வயலும் வரல, ஏன் என்னை இங்கே கத்த சொல்கிறீங்க? ஆண்டவர் சொல்லுவார், டேய் நீ போய் அவங்ககிட்ட கத்தாத, நீ கத்து, உன்கிட்ட ஆளை நான் கூட்டிகிட்டு வரேன். அதுதான் ஊழியம், அதுதான் ஊழியம். ஊழியம் நான் போய் எனக்கு ஊழியம் கொடுங்க ஊழியம் கொடுங்கன்னு கேட்கறதல்ல, அவங்க கேட்கணும், கொஞ்சம் பேசுங்க. இயேசுவை பார்த்து சொல்கிறான், இன்னும் கொஞ்சம் பேசுங்க. ஒரு நாள் இவனே தான் தேவனை பார்த்து சொன்னான், நீங்கள் பேசாதீங்கன்னா. மோசே கிட்ட இருக்கும்போது இதே இஸ்ரவேல் ஜனங்கள் இதே இஸ்ரவேல் தேசத்தில் கானான் தேசத்துக்கு வரும்போது, ஒன்றும் வரல, உள்ளே வரும்போது வ- வழியில் வனாந்தரத்தில் கர்த்தர் பேசும்போது மோசே கிட்ட சொன்னாங்க, மோசே நீ பேசு, யார் பேச வேணாம், கர்த்தர் பேச வேணாம். இப்போ இதே ஜனங்கள் சந்ததியார் பின்னாடி வரவங்க சொல்றாங்க கர்த்தரை பார்த்து, நீங்க இன்னும் கொஞ்சம் பேசுங்க.